Hi hello friends, Realme 12x 5G mobile வந்து பர்ச்சேஸ் பண்ணி ஆஃப்டர் 3 டேஸ் யூஸுக்கு அப்புறம் நான் கொடுக்கக்கூடிய ரிவ்யூ இது. ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஆர்டர் பண்ண மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் தான் ஆர்டர் பண்ணேன். மொபைல் பார்க்குறதுக்கு சூப்பராகவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அண்ட் எனக்கு இந்த மொபைலில் ரொம்ப பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்பிளே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. 6.72 இன்ச் நல்ல பெரிய டிஸ்பிளே. அண்ட் அதுக்கு 120 Hz refresh ரேட்டும் கொடுத்துருந்தாங்க. பார்க்குறதுக்கு மொபைல் நல்லாவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அந்த mobile out of the box Android 14 OS கொடுத்துருந்தாங்க. அதுவும் Realme 5.0 OS and UI ரெண்டுமே டீசெண்டாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். நான் யூஸ் பண்ண அளவுக்கு பெரிய அளவுக்கு ஆட்ஸ் எதுவுமே என்னால் பார்க்க முடியல. ஸோ அதனால் ஓரளவு டீசெண்டாகவே இருந்துச்சு OS பொறுத்தளவில். And processor Dimensity 6100 plus processor use பண்ணியிருந்தாங்க. நான் யூஸ் பண்ண வரைக்கும் நல்லாவே இருந்துச்சு. நான் பெரிய கேமர் கிடையாது, அதனால் பெரிய அளவில் நான் எந்த வித கேமும் இன்ஸ்டால் பண்ணி விளையாடலை. அதனால் ஓரளவு இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு, அதாவது அண்டர் 12,000க்கு இந்த மொபைல் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிச்சு அப்படின்னே சொல்லுவேன். இந்த மொபைலோட ஸ்டோரேஜ் வேரியண்ட்டை பார்த்துடலாம். 3 ஸ்டோரேஜ் வேரியண்ட் இருந்தாலும் நான் சூஸ் பண்ணது 6 GB 128 GB variant தான் சூஸ் பண்ணுறேன். ஓரளவு டீசெண்டாகவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். தயவு செய்து 4 GB variant வாங்கிறாதீங்க. இன்கேஸ் ஃபியூச்சர் அப்டேட்ஸ்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபோன் லேக் ஆகும். ஸோ அதனால் அது வாங்காதீங்க. அதே மாதிரி 8 GBயும் ஏன் வாங்காதீங்க அப்படின்னு சொல்கிறேன்னா அந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு நீங்கள் வேறு மொபைலுக்கு மூவ் ஆகிடலாம். ஸோ இது டீசெண்டாக வாங்கணும் அப்படின்னா 6 GB 128 GB அப்படிங்கிறது ஒரு டீசெண்டான வேரியண்ட் அப்படின்னே சொல்லுவேன். அண்ட் நெக்ஸ்ட் பேட்டரி செக்மெண்ட் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 5000 mAh battery ஒரு டீசெண்டான பேட்டரி. என்னுடைய யூஸுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 1.5 டேஸ் வரை நல்லாவே வந்துச்சு அப்படின்னு சொல்லுவேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப பெரிய ஹெவி யூஸாக இதை வந்து யூஸ் பண்ணலை. அண்ட் ஃபஸ்ட்டு டே வந்து ஒரு 35% சார்ஜ் இருக்கப்போ நான் வந்து பேட்டரி சார்ஜ் பண்ணேன். 100 வந்து கம்ப்ளீட் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 1 hours வரை எடுத்துச்சு. அதுக்கப்புறம் 0 to 100% check பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து 1 hour 30 minutes வரை வந்து ஃபுல் சார்ஜ் பண்ணுறதுக்கு எடுத்துச்சு அப்படின்னே சொல்லுவேன். அண்ட் இந்த மொபைலில் ஸ்பீக்கர் குவாலிட்டி சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ அதனால் நீங்கள் யூடியூப் வீடியோனாலும் சரி, அதே மாதிரி நீங்கள் சவுண்ட் எஃபெக்டோட நீங்கள் ஆடியோ கேட்கறதுனாலும் சரி, ஓரளவு நல்லா கிளியராகவும் இருந்துச்சு, நல்லா லவுடாகவும் இருந்துச்சு அப்படின்னே சொல்லுவேன். அதுக்கப்புறம் நெட்வொர்க் கனெக்டிவிட்டி, அதாவது 5G ஆனாலும் சரி 4G ஆனாலும் சரி ஓரளவு நல்லாவே இருந்துச்சு. எந்தவித லேகும் என்னால் அதில் பார்க்க முடியல. ஸோ நெட்வொர்க் கனெக்டிவிட்டியை பொறுத்தவரை மொபைல் நல்லா டீசெண்டாகவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லுவேன். ஓகே, இப்போதைக்கு பாசிட்டிவ் செக்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம கவர் பண்ணிட்டோம். இப்போ இந்த மொபைலோட நெகட்டிவ் செக்மெண்ட்ஸ்க்கு பார்த்துடலாம். கேமரா செக்மெண்ட் 50 MP AI camera கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க. ஆனால் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கேமரா இருக்கும். பெரிய லெவலில் கேமரா எதிர்பார்க்குறவங்க இந்த மொபைலுக்கு போக வேண்டாம் அப்படின்னே சொல்லிடுவேன். அதுலேயும் ஃப்ரண்ட் கேமரா ரொம்ப ஒஸ்ட்டு, அந்த அளவுக்கு கிளியராக இருக்காது. நீங்கள் ஓரளவு லைட்டில் எடுத்தாலே சுமாராக தான் இருக்கும். அதுவும் இன்டோர்லலாம் எடுத்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். ஸோ கேமராவை விரும்புகிறவங்க கண்டிப்பாக அந்த மொபைல் வாங்காதீங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஹாட்ஸ்பாட் சொல்லுவோம்ல, நம்ம வந்து மொபைலில் வந்து இன்டர்நெட்டை கனெக்ட் பண்ணி மற்ற மொபைலுக்கு ஒய்ஃபை கனெக்ஷன் கொடுக்குறதுக்கு நம்ம ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணுவோம்ல, அந்த பார்ட்லேயும் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது அப்படின்னே சொல்லுவேன். நிறைய எதிர்ப்பு ஆட்டோமேட்டிக்காக டிஸ்கனெக்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால அந்த பார்ட்டையும் ஒரு அப்டேட் கொடுத்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணாங்கன்னா இன்னும் மொபைல் நல்லாவே இருக்கும் அப்படின்னே சொல்லுவேன். அதுக்கப்புறம் இந்த மொபைலை ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரை பொறுத்தவரையில் கரெக்டாக சென்டர் பாயிண்ட்டில் நீங்கள் வச்சால் மட்டும்தான் ஃபிங்கர் பிரிண்ட் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. அண்ட் நான் மொபைல் வாங்கின அடுத்த டேயே வந்து ஒரு அப்டேட் கொடுத்தாங்க. அந்த அப்டேட்டில் camera improvement plus air gesture சப்போர்ட்டும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்டேட் வந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து 300 MBக்கு மேலே வந்துச்சு. ஸோ அதுவும் அப்டேட் பண்ணேன். ஏர் கெஸ்டர் பெரிய அளவில் எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம், அதில் பெரிய அளவு யூஸும் நம்மளுக்கு கிடையாது. அண்ட் இவங்க கொடுத்த அப்டேட்டுக்கு அப்புறம் ஃப்ரண்ட் கேமரா கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சே தவிர பெரிய அளவில் எந்த வித டிஃப்ரென்ஸும் எனக்கு தெரியலை. ஸோ பேட்ரி பர்ஃபார்மன்ஸ், சார்ஜர் பர்ஃபார்மன்ஸை மீன் பண்ணியும் display performance and sound quality and call quality and mobile performance இதை பேஸ் பண்ணி இந்த மொபைல் வாங்குறதா இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். அதர் தென் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தா camera segment and hotspot connectivity issues, அதுக்கப்புறம் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இஷ்யூ கொஞ்சம் நான் பார்த்தேன். அதர் தென் மொபைல் பார்க்க டீசெண்டாகவும் இருக்குது, பார்க்க நல்ல ஒரு லுக்காகவும் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மொபைல் வாங்குறதா இருந்தால் இந்த ரிவ்யூவை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த மொபைல் வாங்கலாம். அதர் தென் கொஞ்சம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா விவோவில் இருந்து T3X 5G mobile ஒன்று லான்ச் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி இதே பிராண்டான Realme P series ஒரு மொபைலை லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ அதை லான்ச் பண்ணிவிட்டு அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இந்த மூணு மொபைலையும் கம்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன மொபைல் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு வாங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மட்டும் இல்லாமல் இந்த மொபைல் வாங்கி நிறைய பேர் என்னென்ன இஷ்யூலாம் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக அந்த மொபைல் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் நம்மளுடைய சேனலை நீங்கள் Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக Subscribe பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸையும் Subscribe பண்ண சொல்லுங்கள். Thank you friends.